வாத்தியாரையா, வாத்தியாரையா, வாத்தியாரையா,
என்ன
கத்தாதீங்க, சைடு எலும்பெல்லாம் கிராக் விடுது.
என்ன தம்பி, யாராவது வந்து ஒண்ணு அடிச்சாங்களா?
வந்து அடிக்கலங்க, நானா தான் போய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு பயில்வாரம் ஜெயிச்சா ரெண்டாயிரம் ரூபாய் பரிசுன்னு ஒரு நோட்டீஸ் வந்து விழுந்தது. சரிதான்னு போனேன், ஜெயிச்சேன், வாங்கிட்டு வந்துட்டேன்.
இல்லையா?
பையில ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, எடுத்துங்க. நாளைக்கு சேட்டு வர்ற தேதியாச்ச.
ஐயோ பாவம், யார் பெத்த பிள்ளையோ?
எங்க அப்பா அம்மா.
தம்பி, எங்க குடும்பத்துக்காக நீ ரொம்ப சிரமப்படுற தம்பி.
என்னங்க பெரிய சிரமம்? ஒரு மனுஷன் சிரமப்படுறது இன்னொருத்தருக்கு பிரயோஜனம் சரிதான்.
ஐயோ, உடம்பெல்லாம் ரொம்ப கண்ணி போச்சு. இரு தம்பி, நான் போய் பத்த அடிச்சுக்கிட்டு வரேன்.
பத்து அரைக்க வேண்டாம், பதினொன்னு அரைக்க வேண்டாம், கஷாயம் காய்ச்சி கொடுத்தா போதும்.
உமா, தம்பி உள்ள அழைச்சிட்டு போய் கஷாயம் காய்ச்சி கொடு, நான் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வரேன்.
அப்படி வெடுக்குன்னு பிடிக்காத, அங்கங்க நரம்பெல்லாம் சுருட்டி விட்டுட்டான் அந்த தடி பையன். மெதுவா மெதுவா பாரு, கம்பு ஊனி நடக்க வேண்டிய வயசு இன்னும் இருக்கு, இப்பவே ஊன விட்டுட்டான்.
இவ்வளவு வேதனையிலையும் எப்படி ஜோக்கடிக்கிறீங்க?
வறுமையில தானே நகைச்சுவையே பிறக்குது. வசதி உள்ளவன் வந்த இடத்துல சிரிக்கிறான், வீட்டுல போய் வேதனைப்படுறான்.
உங்களை கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவ. ஆ, வாழ்க்கை பூரா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ஐயோ, சிரிச்சா இடுப்பு எலும்பு இடம் மாறி போச்சு. கை தாங்க அப்படி அப்படி அப்படிதான். உமா, இவனை எதுக்காக இங்க டியூஷனுக்கு ஏற்பாடு பண்ண தெரியுமா?
எனக்கு தெரியாதா? என்ன தினம் சந்திக்கத்தான் இந்த ஏற்பாடு.
இவன் ஒரு டமார செவிடு. தீபாவளி அன்னைக்கு அதிர்வடி வச்ச என்ன புகை வருதுன்னு கேட்டான் இவன். இல்லடா, இப்படித்தான் சம்பந்தா சம்பந்தம் இல்லாம சிரிப்பான். இதை வச்சுதான் நான் செட்டப் பண்ணேன். உமா, கனவுலதான் கட்டி பிடிக்கிற, நேர்ல பார்த்தா சிரிக்கிற, உன் மேல ஆசை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா? ஏ அறிவுகிட்ட முண்டம், இந்த விஷயத்தை எந்த பொண்ணாவது முதல்ல ஆரம்பிப்பாளா? பின்ன நாம தான் ஆரம்பிக்கணும். எப்படி ஆரம்பிக்கிறது? நீ சோறு தானே திங்கிற, திட்டுறானே, காகிதத்தை தூது விடுவோம். அன்பே உமா.
அன்புள்ள உமாவுக்கு, உன்னை நான் சந்தித்த முதல் சந்திப்பிலேயே உன்னிடம் என் உள்ளத்தை பறிகொடுத்து விட்டேன். உன் எண்ணத்தை பரிபூர்ணமாக புரிந்து கொள்ள முடியாததனால் தான் இக்கடிதத்தை எழுதுகிறேன். இது விஷயமாக தனியாக சந்தித்து பேச ஆசைப்படுகிறேன். இப்படிக்கு அன்புள்ள காதலன். பின் குறிப்பு, காதலன் என்றுதான் எழுத முடியுமே தவிர உன் பதில் கண்ட பிறகுதான் என் பெயரை சேர்த்து எழுத முடியும்.
ஆட்சேபனை இல்ல, ஆனா என் தம்பி நீ பார்க்க முடியாது.
ஏன் சார்?
இப்போ அவனுக்கு ரெஸ்ட் டைம், தூங்கிட்டு இருப்பான். என்ன பேசினாலும் காத விழாது.
அப்ப நான் அப்புறம் வரேன் சார்.
இங்க வாமா, இவ்வளவு தூரம் வந்துட்டு புஸ்தகத்தை கொடுக்காம போனா இப்படி? நானே கொடுத்துறேன்,
அது வந்து சார், இந்த புஸ்தகம் எப்படியாவது அவர் கைக்கு போய் சேரணும்
நானே கொடுத்துறேன், நானே கொடுத்துறேன். என்ன ஞாபகம் இருக்காருன்னு நினைக்காத, கண்டிப்பா என்ன நம்பு, நான் உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன்.
சார். உங்களை தான் நான் நம்பிக்கிட்டு போறேன்.
நீ கவலைப்படாம போமா, உன் ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். ஓகே டாடா.
யார் இந்த பொண்ணு? சார் சார் நான் உங்களை தான் நம்பிக்கிட்டு இருக்கேங்கிற, அவரும் உன் ஆசை நான் நிறைவேற்றி வைக்கிறேங்கிறார். ஒருவேளை பழைய சிநேகிதமா இருக்குமோ? இல்ல ஞாபக மறதியா நான் தான் நினைச்சு பேசிக்கிட்டு இருந்தாரா? ஒன்னும் புரியலையே.
என்னது லெட்டரு? அன்புள்ள காதலருக்கு நான் உங்களை மனமாற காதலிக்கிறேன். அநேக நாட்களாக என் மனதில் உள்ளதை உங்களிடம் சொல்ல ஆசைப்படுகிறேன். அந்த சந்தர்ப்பம் இன்றுதான் எனக்கு கிடைத்துள்ளது. ஆகவே இன்று மாலை சரியாக ஐந்து மணிக்கு என் வீட்டிற்கு வாருங்கள். நான் தனியாக காத்திருப்பேன். இப்படிக்கு உங்கள் அன்புள்ள உமா.
உமா, உமா,
வாங்க சார், வாங்க வாங்க. என்ன சார் கையில தாம்பாளம்?
தாத்தா கூப்பிடு.
ஏ தாத்தா கிட்ட தான் சொல்லுவீங்களா?
உங்க அப்பா கிட்டையும் சொல்லலாம், அவர் அறம்பாரியே கொண்டு வருவாரு. இது கல்யாண விஷயமாச்சே.
கல்யாணமா? யாருக்கு மாமா கல்யாணம்?
எனக்கு தாண்டா
பொண்ணு கோயம்புத்தூரா வள்ளியூரா?
மெட்ராஸ். பேர் என்ன தெரியுமா? உமா.
உமா? எந்த உமா?
இந்த உமா தாண்டா.
நானா?
ஆமா உமா, காதல கள்ள சந்திப்புலையும் கடிதத்திலையும் வளர்த்துக்க நான் தயாரா இல்ல. இன்னைக்கு நல்ல நாள், உங்க தாத்தா கிட்ட பேசி நிச்சயதார்த்தத்தை முடிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
மாமா, அந்த லெட்டர் இருக்க, அதான் நீ கொடுத்த லெட்டர்.
எந்த லெட்டர்? அதுதான் உமா பதில் எழுதியிருக்காரு. ராஜ்குமார், நீ எங்களுக்கு ஒரு ஆஞ்சநேயர் மாதிரி. நீ டியூஷனுக்கு வந்தனாலதான் எங்க காதல் வளர்ந்து மரமாச்சு. இப்ப கல்யாணமும் நடக்க போகுது. எங்க கல்யாணம் முடியட்டும், உனக்கு ஒரு ஸ்பெஷல் விருந்து தரப்போறேன்.
மாமா, நீங்க லெட்டர் கொடுத்தது சரி, ஆனா உமா பதில் எழுதுனது உங்களுக்கு இல்ல.
பின்ன என்ன உங்க அண்ணனுக்கு நினைச்சியா? உங்க அண்ணி அப்படித்தான் நினைச்சிட்டு லப லப நடிச்சுக்கிறாங்க. டேய், அந்த லெட்டர் எனக்கு வந்ததுடா.
சொல்றது பூரா கேளு மாமா. அது உமா எனக்கு எழுதுன லெட்டர்.
இவன் ஒருத்தன் யாராவது ஒரு பொண்ணு லெட்டர் எழுதிட்டா தனக்கு வந்ததா நினைச்சுக்கிட்டு லோ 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 லோன்னு அலைவான். உமா, இவனுக்கு விஷயத்தை நீயா சொல்லக்கூடாதா?
விஷயத்தை அவருக்கு விளக்கிட்டேன். புஸ்தகத்துக்குள்ள நீங்க வச்சிருந்த லெட்டரை அவர் எழுதுனதா நினைச்சுதான் நான் பதில் எழுதினேன். நீங்க தான் புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நல்லா ஜோக் அடிக்கிற. யாராத்த ஜோக் அடிக்கணும் இன்னும் அவனுக்கு புரியலையே.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஏற்கனவே காது கேட்கலங்கிற தாழ்வு மனப்பான்மையில வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். நீ பாட்டுக்கு விளையாட்டுக்கு உங்களை காதலிக்கிறேன்னு சொல்ல, அதான் அவன் கற்பனை பண்ணி மனக்கோட்டை கட்ட, கடைசியில உண்மை தெரிஞ்சா அவன் மனசு என்ன பாடுபடும். இப்படி எல்லாம் விளையாடக்கூடாது உமா.
நான் விளையாட்டுக்கு சொல்லலைங்க, உண்மையிலேயே நான் அவரை காதலிக்கிறேன்.
உமா,
ஆமா, நான் அவரை தான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன். ஏன் சிரிக்கிறீங்க?
பின்ன ஏன் காதலி ஏன் கண்ணு முன்னாடியே இன்னொருத்தரை கட்டிக்க போறேன்னு சொன்னா எனக்கு சிரிப்பு வராதா?
நான் உங்க காதலியா?
பின்ன இல்லையா?
என்ன சார் இப்படி சொல்றீங்க? நான் உங்களை காதலிக்கிறேன்னு எப்பவாவது உங்ககிட்ட சொல்லியிருக்கேனா?
உமா, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறவ வாழ்க்கை பூரா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம்னு சொன்னீங்க.
கல்யாணம் பண்ணிக்க போறவன தான் சொன்னேனே தவிர அது நானுன்னு சொல்லலையே.
உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா பொழுது போறதே தெரியலன்னு அடிக்கடி சொல்லுவீங்க.
ஒரு தங்கச்சி கூட அண்ணன் கிட்ட இப்படி சொல்லலாமே. இப்பவும் சொல்றேன், சிரிக்க சிரிக்க பேசுற உங்களை எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு.
உமா, இது எப்படி இருக்கு தெரியுமா? கப்பல்ல இருந்து ஒருத்தன் தவறி கடல்ல விழுந்துட்டான். அவனுக்கு நீச்சல் தெரியாது. ஐயோ மூழ்க போறேன்னு துடிக்கிறான். அப்ப கப்பல்ல இருக்கிறவன் பரவாயில்லப்பா, கடலுக்கு அடியில போனா முத்து கடைக்கு எடுத்துக்கேன்னு சொன்னானா. எப்படி இருக்கு ஜோக்கு? சிரிப்பு வரல? சிரிப்பு வரலையா?
சாரி சார், நான் உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல.
பரவாயில்ல உமா, தாத்தா கிட்ட பேசி நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு போலாம்னு இதையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். உமா, திரும்ப இதையெல்லாம் வெளியே எடுத்துட்டு போறது அவ்வளவு நல்லதா இல்லை. இந்தாம்மா, இதை வச்சுக்கோ. ஏன் தயங்குற? ஒரு அண்ணன் கூட தங்கச்சிக்கு பூ கொடுக்கலாமே, வாங்கிக்கம்மா. ஐயோ, ஒன்னா ரூபா தேங்காய் வேஸ்ட் பண்ணாம சட்னி அரைச்சி சாப்பிடுமா. உமா, இந்த சந்தோஷத்துல சாப்பிடாம வந்துட்டேன். பசிக்குது. இந்த பழத்தை நான் சாப்பிட்டுக்கிட்டா? ம், தங்க விற்கிற விலைக்கு ம். ராஜ்குமார், நீயே போடுப்பா.
மாமா, என்ன தப்பா நினைக்காதீங்க மாமா.
நீ தான் என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கிற.
என்ன மாமா சொல்றீங்க?
நான் உன் மாமன் இல்ல, உன் சிங்கப்பூர் மாமன் கள்ளக்கடத்தல மாட்டி கம்பி எண்ணிட்டு இருக்கிறான். நான் ஒரு பிளாட்ஃபார்ம். நான் செஞ்ச ஒரு சிறு தவறுனால உங்க அப்பாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, கடனாளி ஆயிட்டார். அதனால இந்த குடும்பத்துக்கு உதவி செய்யணும்னு இங்க வந்தேன். வந்த இடத்துல உமாவை சந்திச்சேன். உமா என்ன காதல் பண்றதா நம்பி வள்ளியூரையும் கோயம்புத்தூரையும் ஏமாத்தி பணம் சம்பாதிச்சேன். இனிமே இந்த குடும்பத்துக்கு நான் உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், உமாவுக்கு நீ மாப்பிள்ளை ஆயிட்ட. நான் வர்றேன்.
மாமா, எங்களை விட்டுட்டு நீ எங்க போற? அந்த கோயம்புத்தூரும் வள்ளியூரும் வந்தா என்னால எப்படி சமாளிக்க முடியும்?
பிறரை ஏமாத்தி தான் வாழணும்னு நினைக்கிறவன் என்னைக்காவது ஒரு நாள் ஏமாந்து போவாங்கிறதுக்கு நானே உதாரணம் ஆயிட்டேன். இனிமே நான் யாரையும் ஏமாத்துறதா இல்ல. நான் வரேன்.
நீங்க இல்லைன்னா எங்களுக்கு கல்யாணமே நடக்காது.
நாங்களும் உங்க கூட எங்கேயாவது வரோம்.
இதெல்லாம் அது வம்பா போச்சு. கிணறு தோண்ட பூதம் பரப்பிடுச்சு.
முடிச்சு போட்டு விட்டதை நீங்க தானே.
அவுத்து விடு மாமா.
முடிச்சு அவுக்கிறது தப்புடா. நீ உமா கழுத்துல மூணு முடிச்சு போடணும், அவ்வளவுதானே? அவ்வளவுதான். கூட ஏற்பாடு பண்றேன். டேய் டேய், இன்னைக்கு நல்ல நாள்டா. உமா விரல்ல நீயே மாட்டி விடுற. வலதுகை நீட்டுமா. மாங்கல்யம் தந்துனானே நவ ஜீவன ஹேதுனா கண்டே பத்ம கண்டே உம அகண்டே உம அகண்டே உம அகண்டே உம உம.
நான் இங்க வந்ததுல இருந்து கொஞ்சம் அதிகமா சிரிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
நமக்குள்ள இந்த சிரிப்பு காலம் பூரா நீடிக்கணும்னு நான் விரும்புறேன். நாளைக்கு இதே நேரத்துக்கு உங்களுக்காக நான் கண்டிப்பா காத்துட்டு இருப்பேன்.
கண்டிப்பா வரேன்.
ஒருவேளை டியூஷனுக்கு வரவே மாட்டாரா? நாமளே போய் பார்த்துட்டு வரலாமா? ஏன் என் மனசு இப்படி அடிச்சுக்குது? என்னமா ஓங்கி பலார்னு அத்தனை பேர் முன்னாடி அடிச்சாரு. அப்படி அக்கறை இருந்தா அவரே வரட்டும். ஏங்க அங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அங்க என்ன பார்வை?
ஒண்ணும் இல்ல, அண்ணா வருவாருன்னு பயமா இருக்கு.
ஐயோ, உங்களை போய் காதலிச்சேனே.
என்ன என்ன என்ன?
என்னைய கோபாலையா அனுப்பிச்சாருங்க. இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கும் ராஜகுமாரியாவுக்கும் கல்யாணமா?
என்னது கல்யாணமா?
இன்னைக்கு ராத்திரி கல்யாணமா?
ஆமாடா, பதினோரு மணிக்கு ரெடியா இரு. உமாவும் வந்துருவா. சரியா பன்னிரெண்டு மணிக்கு பொறிக்கு பொன்னம்பலம் வள்ளியூர் இவங்க தலைமையிலேயே உன் கல்யாணத்தை நடத்திடுறேன். இது அருமையான சந்தர்ப்பம். இதை நழுவ விட்ட அப்புறம் நீ ரெண்டு பொண்டாட்டிக்காரனாயிருவ.
அது என்னமோங்க, இன்னைக்கு ராத்திரி உங்க ரெண்டு பேருக்கு அப்படி கல்யாணம் நடக்கல, ராஜகுமாரியாவுக்கு வேற இடத்துல கல்யாணம் நடந்துருமா கோபாலையா சொல்லி விட்டாரு. மறந்துடாதீங்க, நான் வரேன்.
படிப்பு வராத என் தம்பிக்கு ஒரு வாத்தியாருடைய பேத்தி மனைவி அமைஞ்சது போன ஜென்மத்துல நாங்க செஞ்ச புண்ணியம்.
என் பொண்ணோட கேள்வி
நீ மிக கொடுத்து வைக்கிறோம் ஐயா.
சும்மா கடும் தமிழ பேசி கடுப்ப உண்டாக்குறேன்.
எல்லாம் இந்த பையனால வந்தது. அடிச்சு துரத்துங்க புழுவமே. ஐயோ, நான் போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிக்கிறேங்க. நான் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க. நான் வரேன். கோபால், கோபால் போகாதே கிரி. உன்னாலதான் என் பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆச்சு. என் கடனெல்லாம் தீர்ந்தது. அதனால நீ எங்க வீட்டுக்கே வந்துடப்பா.
கோபால், என் தம்பி செஞ்ச அயோக்கியத்தனத்தை விட நீ ஒண்ணும் பெருசா செய்யலப்பா. இனிமே நீ தான் என் கூட பிறந்த தம்பி.
அவனை தம்பியா எடுத்துக்கிட்டா நான் விட்டுடுவேனா? இனிமே அவன் தான் எனக்கு மாப்பிள்ளை. போடுடா மாப்பிள்ளை, போடுவா, போடு.
ஆமா, யார் இவங்கெல்லாம்?